நாடு முழுவதும் சூதாட்ட செயலியால் பணத்தை இழந்து பலர் சிக்கலில் தவித்து வருகின்றனர். ஒரு சிலர் அதிக கடன் ஏற்பட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இதனால் சூதாட்ட செயலிகளுக்கு விளம்பரம் தருவதையும் அதனை ஊக்கப்படுத்துவதையும் தடுக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஆனால் மாநில அரசு சட்ட போராட்டங்கள் மூலம் அதனை அனுமதி வழங்கி வருகிறது. அப்படித்தான் தமிழகத்தில் ரம்மி போன்ற சூதாட்டத்தை அனுமதித்து வருகிறது. இந்த நிலையில்தான் சூதாட்ட செயலிகளை தடை செய்ய வேண்டும், எந்த காரணம் கொண்டும் நம் நாட்டில் இந்த செயலி பயன்பாட்டில் இருக்கக்கூடாது என்று பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்துள்ளனர். இதனையடுத்து சூதாட்ட செயலிகளை விளம்பரப்படுத்துவதை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மாநில அரசுகளும் எடுத்து வருகிறது. இதற்கிடையேதான் சட்டவிரோத சூதாட்ட செயலிகளை ப்ரமோஷன் செய்வதற்காக அந்த நிறுவனங்கள் பிரபலங்களை பயன்படுத்தியதும் அவர்களுக்கு பெருமளவு தொகையை வழங்கியதும் தெரிய வந்தது. அது மட்டுமின்றி இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருப்பது தெரிய வந்தது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அமலாக்கத்துறை சார்பில் சட்டவிரோத சூதாட்ட செயலிகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆதரவு அளிப்போர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடிகர்கள் PrakashRaj, விஜய் தேவரகொண்டா, ராணா டகுபதி, நடிகை நிதி அகர்வால், பிரணிதா சுபாஷ், மஞ்சுலட்சுமி உள்பட இருபத்தி ஒன்பது பிரபலங்கள் மீது அமலாக்கத்துறை இ சி ஐ ஆர் பதிவு செய்துள்ளது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் அருகே சைபராபாத் போலீஸ் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில் இப்போது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. நடிகர் PrakashRaj சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஜங்லி ரம்மியை விளம்பரப்படுத்தினேன். ஆனால் ஒரு ஆண்டுக்குள் எனது ஒப்பந்தம் முடிவுக்கு வந்தது. இது தொழில்நுட்ப ரீதியான சட்டத்துக்கு உட்பட்டது என்றாலும் நெறிமுறைகளில் பிரச்சனை இருந்தது. அதன் பிறகு எந்த சூதாட்ட செயலியையும் விளம்பரப்படுத்தவில்லை என்றார். அந்த விளம்பரத்தின் மீது இப்போது அமலாக்கத்துறை அவர் மீது நடவடிக்கை எடுக்க சம்மன் அனுப்பி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில்தான் பெங்களூருவைச் சேர்ந்த PrakashRaj தமிழக அரசியலில் பெரும் பங்கு வகித்து வருகிறார். தமிழகத்தில் திமுக ஆட்சி சிறப்பாக செயல்படுவதாக கூறியும் மத்தியில் இருக்கும் பாஜக அரசை குறை சொல்வதையும் வழக்கமாக வைத்திருந்தார். அவர் இப்போது தனக்கு ஒரு பிரச்சனை என்றதும் அறிவாலயத்திற்கு உதவி கேட்க வந்துள்ளாராம். தெலுங்கானா முதல்வரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு சமாதானம் செய்ய உதவி கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் நடிகர் PrakashRaj ஒரு நக்சல் தீவிரவாதி, சமூக ஆர்வலர் என்ற போர்வையில் இந்திய நாட்டிற்கு எதிரான வேலைகளில் ஈடுபடுபவர் என இணையவாசிகள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.